போராளி, மாற்றுத்திறனாளிகளுக்காக மட்டுமல்லாமல் பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்காக முதல் ஆளாக குரல் கொடுக்கக்கூடிய அருமை தோழர் அவர். இப்படிப்பட்ட ஒரு தோழரை நாங்கள் பெற்றது எங்களுக்கு ஒரு பெரும் பேராக நாங்கள் பார்க்கின்றோம். இடிந்தகரை போராட்டத்திலிருந்து ஈழப் போராட்டத்தினுடைய விடுதலையிலிருந்து அனைத்து போராட்டத்திற்கும் முதல் ஆளாக நிற்கக்கூடிய எங்கள் அருமை தோழர் தீபக் அவர்களுக்கு இந்த போராட்ட நாளிலே மே17 இயக்கத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். ஒரு அற்புதமான போராட்டத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் நாகரிகமற்ற அதிகாரிகள் என்பதை நீங்கள் திரும்ப திரும்ப இந்த நாட்டுக்கு உணர்த்திக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாடு எந்த வகையிலும் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட அல்லது சமூகத்தினால் புறக்கணிக்கப்படுகின்ற மக்களுக்கு மரியாதை அளித்ததில்லை, உரிமை அளித்ததே கிடையாது. இந்த அதிகாரிகள் உள்ளளவிலே ஊனமுற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் தான் நமக்கான மரியாதையை இவர்கள் அளிப்பதற்கான எந்தவித தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் இந்த சமூகத்தினுடைய ஒரு மாபெரும் சொத்தாக நின்று நீங்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அளவிற்கான ஒரு தீரமிக்க சமரசமற்ற போராட்டத்தை சமீப காலத்திலே நாங்கள் பார்த்தது கிடையாது. பல்வேறு இடங்களிலே நீங்கள் மிகுந்த தீரத்துடன் உறுதியுடன் போராடி கொண்டிருக்கிறீர்கள். ஈழ போராட்டம் நடந்த பொழுது மாற்றுத்திறனாளிகளுடைய போராட்டம் காவல்துறையினால் கடுமையாக ஒடுக்கப்பட்டதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், நாங்கள் பேசுகின்றோம், நாங்கள் வருத்தப்பட்டிருக்கின்றோம், அவர்கள் துணை நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த கோரிக்கை என்பது மிக மிக ஜனநாயகமான கோரிக்கை. இது அடிப்படை கோரிக்கை. சக மனிதனை மதிப்பதற்கு தகுதியற்ற அரசு அதிகாரிகள் அந்த அதிகாரத்தை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும், பதவி நீக்கப்பட செய்யப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் நம்முடைய வரி பணத்தில் இயங்குகிறது, இவர்களுடைய சொந்த பணத்தில் இயங்கவில்லை. இவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நம்மை அவமதிப்பதற்கான எந்தவித யோக்கியதையும் இந்த அதிகாரிகளுக்கு கிடையாது. ஊழலை திளைக்கின்ற இந்த அரசு, ஊழலை தனது நோக்கமாக வைத்திருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள், இவர்கள் நம்மை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் நாம் இவர்களை பதவியை விட்டு வெளியேற்றும் வரை போராட்டத்தை கைவிடக்கூடாது. அன்பானவர்களே, மே17 இயக்கம் மட்டுமல்ல, தமிழ் தேசிய இயக்கங்கள் அனைத்துமே, புரட்சிகர மாற்று இயக்கங்கள் அனைத்துமே உங்கள் போராட்டத்திற்காக வெகு விரைவில் களம் காணுவார்கள் என்று சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த காவல்துறை அதிகாரிகள், ரயில்வேயில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், அந்த மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய அதிகாரிகள், அவர்கள் அதற்கான பணியை செய்யவில்லை என்றால் அந்த பணியிலே நீட்டிப்பதற்கான தகுதி அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
சராசரியான மக்களை பாதுகாக்க வக்கற்ற அரசாங்கம், அதை பாதுகாக்க வக்கற்ற ஒரு அதிகாரிகள், இவர்களை நோக்கிய நமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை இந்த செயலை, இந்த ஈரச் செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளை பதவி விட்டு வெளியேற்றுகின்ற போராட்டத்தை நாம் அனைவருமே சேர்ந்து தமிழகம் முழுவதும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பணியை செய்து முடிப்போம். நாங்கள் உங்களுக்கு நிச்சயமாக துணை செய்வோம். இந்த போராட்டத்தில் உங்களுடன் சக தோழனாய் பங்கெடுப்போம் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம், உறுதியளிக்கின்றோம். இந்த போராட்டம் வெல்லும் வரை உங்களுடன் நாங்கள் களம் காணுவோம் என்பதை தருணத்தில் சொல்லி இந்த போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துக்களை மேம்பட இயக்கத்தின் சார்பாக இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.